நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்பதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமா உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியா தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் பத்தில் குரு வரப்போறார். பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி ப இங்கே இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இதை இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே உங்களுக்கு என்னென்ன கிரக பயிற்சிகள் போதும் குருஜி, போதும் போதும், தயவுசெய்து போதும். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் போதும், சந்தோஷம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தேவையான அளவு நீங்கள் சொல்லிட்டீங்க. அஷ்டம சனி அப்படி ஆகும். ஏங்க உங்கள் வாழ்க்கையில் ஒருத்த ஒரு மனுஷன் நல்லதே நடக்காதா? எப்போ பார்த்தாலும் கெடுதல் தான் நடக்குமா? ஏங்க அங்கே ஏதோ அப்போ கொஞ்சம் வியாதியஸ்தராக இருந்தப்போ அப்போ டாக்டருக்கு மாத்திரை போட்டோம் ரைட்டு, இப்போ தான் உடம்பு சரியாக போச்சு, எந்திரிச்சு விளாட வேண்டியதானே, அப்போ ஜாலியாக இருங்க. அப்போது நான்கு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உச்சமடையும் பொழுது என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். சுக்கிர பகவான் உச்சமடையும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகிறது. நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, உயர் மரியாதை. அதே மாதிரி பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். ஸோ இப்போ லாபஸ்தானத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறார். அடி தூள் பண்ண போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. உங்களை மாதிரி சூப்பராக இருக்க ஒருத்தன் பிறந்து வரணும், அவ்வளோ நல்லா இருக்க போறீங்க சார். அஷ்டம சனி ஆமாம், அது ஒரு ப்ராப்ளம் தான், இல்லைங்களே. ரெண்டுக்குரிய தனாதிபதி சூரியன் எட்டுல மறைகிறார், ஆமா ப்ராப்ளம் தான். அதே மாதிரி புதன் மறை, ஆமா ப்ராப்ளம் தான். எல்லாமே ப்ராப்ளம் தான். நான் ஒக்கு நான் ஒத்துக்கிறேன், ஐ I agree. ஆனாலும் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது மட்டுமே உங்கள் வாழ்க்கையை நிர்ணயித்து விட போவதில்லை. சூரிய பகவான் ஒன்பதுக்கு போயாச்சு. சூரிய பகவான் உங்களுடைய இதுக்கு இவரோட போயாச்சு, சுக்கிரனோட சேர்ந்தாச்சு. சூரியன் சுக்கிரன் ராகு மூணு பேர் சேர்ந்தாச்சு. ஸோ சூரியன் சுக்கிரன் ராகு சேர்ந்தாச்சு. எல்லாத்த அதை கூட விடுங்க, எல்லாத்த விட கடகராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடைய குரு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஆறு மட்டுமா? ஆறு கூடியவர் மட்டும் கிடையாது, ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் வீட்டிற்குரியவராகவும் அவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஸோ பதினொன்றாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது, பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் இருக்க, உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கவலை? ஐந்து கூடியவன் பன்னிரெண்டு. ஸோ எல்லா விஷயமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்பட போகிறது, எல்லாம் சூப்பராக இருக்கு. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, பனிரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் என்பவர், பன்னிரெண்டுக்கு லக்னத்துக்கு பன்னிரெண்டு கூடியவர் என்பவர் ஐந்து கூடியவராக இருப்பதால், அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவதால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால், உங்களுக்கு வந்து இது போன்ற பன்னிரெண்டு ஐந்து கூடியோர் பன்னிரெண்டில் மறைந்ததால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பது ஏற்படும். பிள்ளைகளால் மன கஷ்டம், மன வேதனை போன்ற பிரச்சனைகள், இறை சாபங்கள், தெய்வத்தினுடைய கோபங்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். ஐந்து கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் வக்ரமாக அமரக்கூடாது. பனிரெண்டுங்கிறதே ஒரு ஊழ்வினை. அந்த பன்னிரெண்டாம் வீட்டிலே உங்களுக்கு வந்து ஐந்து கூடிய சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகிறது. இதான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ரெண்டு கூடிய சூரியன் வந்து உங்களுக்கு அழகாக சனியோட சேர்ந்து உட்காந்துட்டார். எதில் உட்காந்துட்டார்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து விட்டார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்த விட அதெல்லாம் விடுங்க சார், நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். பத்தாம் வீட்டிலே உங்களுக்கு வந்து யார்? கடகராசிக்கு உங்களுக்கு பத்தாம் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிலே சுக்கிர பகவானும் ராகுவும் இருக்கிறார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் எது எது, இந்த பொட்டிக்கு பண்ணுறது, இந்த மசாஜ் பண்ணுறது, இந்த ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது, கல்யாண பிரைடல் அலங்காரம் பண்ணுறது, அதே மாதிரி ஆபரணங்கள், அழகழகான ஆபரணங்கள், ஃபேஷன் ஜுவல்லரிஸ் பண்ணுறது போன்றவர்கள்லாம் மிக அற்புதமான சிறந்த காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த பதினொன்று கூடிய ரா சு ராகு பகவான் சுக்கிர பகவான் என்பவர் அத்தனை விதமான நற் நற்காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு செஞ்சு தருவார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத்தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. இப்போ சுக்கிரனுடைய வழிபாடுகள் இதெல்லாம் லக்ஷ்மி நீங்கள் கும்பிடுறீங்களோ, லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு செல்றீங்களோ, ஸ்ரீரங்கநாதரை போய் பாருங்கள், அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மரை போய் பாருங்கள், ரங்கநாதரை போய் வழிபடுங்க. இப்படிலாம் வழிபட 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 உங்களுக்கு நற்கார நற்காரியங்கள் என்பவை தன்னால் கொட்டும். ஆக கடகராசிக்காரர்கள் பிச்சுட்டு போக போகுது நேரம். உங்களுக்கு கா உங்கள் காட்டில் மழை, அவ்வளோதான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற உங்கள் ராசிக்கேற்றபடி நாங்கள் தினமும் யாகங்கள் செய்து தருகிறோம். அதற்கெல்லாம் புக் பண்ணி உங்களை கடகராசிக்கெல்லாம் நீங்கள்லாம் அஷ்டம சனி, நீங்கள்லாம் கண்டிப்பாக ஹோமங்கள் பண்ணணும். ஹோமங்கள் பண்ணுவதற்கான புக்கிங்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.